ரிஷப ராசியில் பிறந்தவரா? உங்களுக்கு லாப சனிதான், ஜாலிதான். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கு என்ன நடக்கும் என்று பார்ப்போமா? வாருங்கள். முதலில் லாப சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒருவரின் ஜன் ராசிக்கு கோசார சனி எங்கு இருக்கிறதோ அதை பொறுத்து நல்லது அல்லது கெட்டதை செய்வார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த சனியை ஒரு குறிப்பிட்ட பெயரை வைத்து அழைப்பார்கள். உதாரணத்திற்கு சனி ஒன்றாம் வீட்டில் இருந்தால் ஜன்ம சனி என்பார்கள். அதேபோல் லாபஸ்தானத்தில், அதாவது ராசிக்கு அல்லது லக்கினத்திற்கு பதினோராம் வீட்டில் சனி இருப்பதை லாப சனி என்று சொல்வார்கள். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அதிக லாபம் கிடைக்கும் என ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. மேலும் லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பணம், உயர்வு ஆகியவற்றைத் தரும். பொதுவாக சனி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அதிக நன்மைகளை தருவார் என்றும் அதிக முயற்சிக்குப் பிறகு லாபம் அதிகமாக தருவார் என்றும் கூறப்படுகிறது. சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் பலன்கள் மாறுபடும். இந்த வருட சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு லாப சனி பெயர்ச்சியாக நடக்க இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. சரி, அடுத்து பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். ரிஷப ராசியை பொறுத்தவரை பத்தியில் இருக்கும் சனியால் பல பிரச்சனைகளை சந்தித்து இருப்பார்கள். மேலும் குருவும் ராசியில் நின்று சில பல சோதனைகளை கொடுத்தார் என்றால் அது உண்மைதான். அது எல்லாம் மாறும் காலம் வருகிறது. ரிஷப ராசிக்கு சனி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். எனவே ரிஷப ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சியாவது மிகவும் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டரை வருடத்திற்கு ஒருமுறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சிகளில் ஏதாவது ஐந்து ராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு லாப சனியாக வருகிறார். சனி நல்லது செய்யும் ஐந்து ராசிகளில் ரிஷப ராசி முதல் இடத்தை பிடிக்கிறது என்றால் அது மிகையாகாது. சனி மெதுவாக நகரும் கிரகம் என்பதால் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவதற்கும் சற்று நாட்கள் ஆகும். அதாவது குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு மாதங்கள் ஆகும். உடல்நலம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் தொழிலில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்துடன் புதிய வீட்டை வாங்குவதற்கும் மாற்றுவதற்கும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். நீண்ட கால ஆசைகளும் கனவுகளும் நனவாகும். பொதுவாக சொன்னால் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க நல்ல மாற்றங்களை தரும். மேலும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலம் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் எனலாம். இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவானின் அருளால் அனுகூலமான பலன்களை பெறலாம். நீண்ட காலமாக கிடைக்காமல் இருந்த பணமும் இந்த காலத்தில் கிடைக்கக்கூடும். திடீர் பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. சனி தனது மூன்று, ஏழு, பத்தாம் பார்வையாக முறையே ராசி ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டை பார்ப்பார். கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். மேலும் குழந்தைகளைப் பற்றி சில கவலைகள் இருக்கலாம். என்றாலும் ரிஷப ராசிக்கு சனி யோகாதிபதி ஆவார். அவர் பதினோராம் வீட்டிற்கு வருவதால் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறலாம். நீண்ட பயணங்கள் மூலம் பணி நிறைவேறும். பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வந்த வேலை எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பதினொன்றாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இக்காலத்தில் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். இந்த இடையூறுகள் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம். அடுத்து வரும் இரண்டு வருடங்கள் இந்த லாப சனி பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்கள் எடுக்கும் நல்ல முயற்சி பெரிய முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பது திண்மம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் மூன்று மாதங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க நேரமும் சக்தியும் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களின் வழிகாட்டுதலுக்கு ஏற்றவாறு இருப்பார்கள். வளர்ச்சிக்கும் மற்றும் வெற்றிக்கும் குடும்பத்தினர் ஆதரவு நல்லபடி கிடைக்கும். மேலும் மகன் மற்றும் மகளுக்கு திருமண திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மிகவும் ஏற்ற தருணம் ஆகும். எந்த ஒரு காரணத்தாலும் குடும்பத்தில் இருந்து பிரிந்து இருந்த ரிஷப ராசிக்காரர்கள் ஒன்று சேர வாய்ப்பு வரும். குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்த முடியும். இந்த சனிப்பெயர்ச்சியை நல்லபடி பயன்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மிகவும் நல்ல நிலைக்கு செல்ல முடியும். நிதிநிலை பொறுத்தவரை அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு ஏற்படலாம். எட்டாம் வீட்டை நட்பு கிரகமான சனி பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் வம்பு வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படும். அதாவது நீதிமன்ற வழக்கு ஏதாவது நடந்து கொண்டிருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் சகோதரர்களிடையே சொத்துக்காக நடந்து வரும் பிரச்சனை யாரோ ஒருவரின் சமரச முயற்சியால் முடிவுக்கு வரக்கூடும். இந்த சனி பெயர்ச்சியால் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உறவினர்களுடன் நல்லுறவு இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கும். என்றாலும் பெரிய முடிவுகள் எடுப்பதற்கு முன் நன்றாக சிந்திக்க வேண்டும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் அவசியம். ரிஷபராசி பெண்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். மேலும் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். திருமண வயதில் உள்ள ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். இது திருமணத்திற்கு ஏற்ற காலம் ஆகும். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்ற இந்த சனிப்பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்யும் என்று பார்ப்போம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் பதினோராவது வீட்டிற்குள் நுழைவதால் ஆரோக்கியத்தை பொறுத்து சாதகமான மாற்றங்களை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஏப்ரல், மே மற்றும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதங்களில் படிப்படியாக ஆரோக்கியம் ஸ்திரத்தன்மை பெறும். கடந்த காலத்தில் அறுவை சிகிச்சை செய்திருந்தால் இப்போது முழுமையாக குணமடையும் என்று எதிர்பார்க்கலாம். இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்த முடியும் என்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். பொதுவாக இந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றாலும் பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தேழுக்கு பிறகு சிறந்த காலம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் நல்ல நிலையில் இருக்கும். நீண்ட நாட்களாக அலைக்கழித்து வந்த மனக்குழப்பங்கள் முற்றிலும் நீங்கி மனதில் அமைதி நிலவும். பொதுவாக இந்த இரண்டரை வருடங்களை பொறுத்தவரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்கு இந்த சனி பெயர்ச்சி உதவும். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுபவர்களுக்கு இது நல்ல நேரமாகவே இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்து நல்ல செய்திகள் வரும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வால் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையால் பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடன் தொல்லைகள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். சுரங்கப்பாதை தொடர்பான வியாபாரம், இறைச்சி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் உளவுத்துறைகளில் இருப்பவருக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த வெளியூர் செல்லும் வாய்ப்பு மற்றும் உயர்கல்வியில் சேரும் ஆசை நிறைவேறும். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத வெற்றியால் மக்கள் உங்களை கொண்டாடக்கூடிய அமைப்பு உள்ளது. தொழில் ரீதியாக, பாக்கியம் ரீதியாக நல்ல அனுகூலம் உண்டாகும். அரசியலில் உள்ளவர்கள் புதிய உயரத்தை தொடுவார்கள். என்றாலும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ளும் போது நல்ல ஆலோசனைகளை பெற்று முடிவு எடுக்க வேண்டும். மற்றும் வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். உபரி வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலை மேம்படும். கால்நடை வளர்ப்பு மற்றும் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் காணலாம். அசையும் மற்றும் அசையாச் சொத்துக்கள் அதிகரிக்கலாம். நீதிமன்ற வழக்கு ஏதாவது நடந்து கொண்டிருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தில் இருந்து வந்த சோர்வு நீங்கி விளைச்சல் அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாகும். கலைத்துறையில் இவர்கள் இதுவரை எதிர்கொண்டு வந்த சவால்கள் மற்றும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சிந்தனை தெளிவாக இருக்கும். இப்புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது விவேகமாக செயல்பட வேண்டும். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சிக்குப் பிறகு நல்ல காரியங்கள் சிறப்பாக நடக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த நேரத்தில் ஆன்மீக ஆதரவை தேடுவது மிகவும் நன்மை பயக்கும். சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்வதும் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்வது அல்லது கேட்பதும் மிகவும் நல்லது. மேலும் கால பைரவர் அஷ்டம் படிப்பது அல்லது கேட்பது மன ஆறுதலையும் அமைதியையும் அளிக்கும். சனிக்கிழமை விரதம் இருந்து கணபதி, அனுமன் மற்றும் சனி பகவானை வழிபடுவது நல்லதை விரைவில் கொண்டுவர உதவும். முடிந்தவர்கள் சனிக்கிழமை அன்று அன்னதானம் செய்யலாம். மேலும் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாடு செய்து வர தைரியம் அதிகரிக்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ள.